Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 25 BV 6825 Mahindra 575 Bhoomiputra, power steering, oil brake, 45 HP, single clutch. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் சவுண்டு, கிரவுண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து எடுத்துக்கோங்க. வண்டி வந்து 2017 மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுப்பேன். நீங்கள் டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம். பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு பாருங்கள். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. பெரிய பெல் ஹவுசிங்கு. வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டியில் இருக்கிற டயர் பாருங்கள், ஃப்ரண்ட் டயரும் பாருங்கள், பேக் டயரும் பாருங்கள். நாலுமே ஒரிஜினல் டயர் தான். பட்டன் குறைவான அளவில் தான் இருக்குது. டிஸ்கெல்லாம் நல்லாயிருக்கு. உங்களுக்கு ஏதாவது விவசாய கருவி விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, tractor சம்மந்தப்பட்டது, water tank, rotator கலப்பு எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டிக்கு ஊக்கு இருக்குது, பம்பரும் இல்லை, டாப்பும் இல்லை, ஆர்சி எல்லாமே கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா 575 வண்டியோட ரேட்டு வந்து 3,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 2.75 to 3 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். லிமிட்டட் ஃபைனான்ஸில் தான். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும்தான். லோக்கல் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 2 to 2.5 வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸில் பண்ணி தருவாங்க. மற்றபடி லிமிட்டட் ஃபைனான்ஸில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எல்லா ட்ராக்கும் கரெக்டாக இருக்கணும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி 2700 அவர் தான் ஓடி இருக்குது. நான் பார்த்துருக்குறேன் ஆல்ரெடி. நீங்களும் நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி 2700 அவர் தான் ஓடி இருக்குது. இப்போ சாவி இல்லாதனால நான் உங்களுக்கு காட்டல. மற்றபடி வண்டி மீடியமான கண்டிஷனில் பெயிண்டிங்லாம் நல்லா தான் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். ஃபைனான்ஸ் வசதியிலேருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். வண்டி 2017 மாடல், ரெண்டு owner, Mahindra 575 Bhoomiputra, power steering, oil brake, நாலு டயருமே ஒரிஜினல் டயரு, மீடியமான கண்டிஷனில் இருக்குது. ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லை, ஊக்கு மட்டும்தான் இருக்குது. டாப்பு பம்பர் எதுவுமே இல்லை. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நம்ம தாராளமாக பண்ணி கொடுக்குறோம். சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த மஹிந்திரா 575 பெரிய பெல் ஹவுசிங்கு. இந்த வண்டியோட ரேட்டு வந்து 75,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 2.5 to 2.75, 3 ரூபாய் வரைக்குமே உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. பவர் ஸ்டேரிங்கில் மீடியமான ரேட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.